அனைவருக்கும் வணக்கம். இன்னையிலிருந்து இந்த நம்ம நெல்லிக்காய் தேன் ஊறல் அனுப்ப போகிறோமுங்க. நெல்லிக்காய் லேகியம்னு வச்சுக்கோங்க. எல்லாம் இப்போ ஒரு 2 மாதமாக முதல் தடவை எடுத்துகிட்டு வந்தது 2 மாதமாக ஊறி ஓரளவுக்கு பதமாயிடுது. இது 1 கிலோங்க, இது அரை கிலோ. இன்றைக்கி சாயங்காலம் பேக் பண்ணி அனுப்ப போகிறோம். அதாவது ஒரு வீடியோ போட சொன்னாங்க, போட்டுடலாம் அப்படின்ட்டு போடுறோமுங்க. இந்த துருவுனது வந்து இந்த மாதிரி இருக்குது. இது வந்து சல சலன்னு ஆடுது பாருங்க. வந்து இப்படி இருக்குங்க. இதுக்குள்ளே தேன் ஊற்றி ஒரு 2 மாதம் ஊற வைக்கணும். இந்த அண்டா நிறைய இப்போ தான் எல்லாம் பாட்டிலில் போட்டு வச்சிருக்குது. இதுக்கு தேன் ஊற்றணுங்க. இது வந்து என்னென்ன பண்ணணும்னு பார்த்தா திருப்பி திருப்பி சொல்லிகிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஏன் அப்படின்னா இவ்வளவு தூரம் மெனக்கட்டு சொல்கிறா. அதாவது விற்கிறதா இருந்ததுன்னா இந்த ஹைபிரிட் நெல்லிக்காயும் வாங்கி துருவி போட்டு விற்று போட்டு போயிடலாங்க. அது ஈஸியான வேலை. ஆனால் இது அடுத்த தலைமுறைக்கு ஒரு புரிதலுக்குள்ளே கொண்டு வரணும். இது சாப்பிட்டா என்னப்பா ஆகுது அப்படின்னு. நான் வந்து இப்போ இடுப்பு பேக் பெயின் ஆகி கிட்னியில் கல்லுன்னு நினச்சிட்டு போன மாதம் போயிங்க ஃபுல் டெஸ்ட் எடுத்துட்டாங்க, பிளட் டெஸ்ட் எல்லாம். அதில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க நான் பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து, வருஷ கணக்கில் ஆகிடுது. ஒரு 3 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க, 3-4 வருஷமே இருக்குது. அந்த கொரோனா முடிஞ்ச டயத்தில் போய் எடுத்தது தான். அப்போ இதுகளையெல்லாம் நான் நல்லா கவனிக்கல. இப்போ இவ்வளவு நாள் ஆகியுமே போய் எடுத்தப்போ அந்த பிளேட்லெட், அந்த வெள்ளையணுக்கள் தட்டணுக்கள்னு சொல்கிற இது வந்து 4.5 லட்சம், ஹீமோகுளோபின் வந்து 13.8 இருந்ததுங்க. அப்படி வேலை செஞ்சுருக்குது. கிட்னி எப்படி இருந்ததுன்னா அடுத்த இதில் சொல்லிடுறேன். சுகரே வந்து 10 ஆண்டுகள் ஆச்சு. கிட்னியினுடைய கிரியேட்டின்னு அந்த ஃபில்டர் பண்ணுற திறன் அதுகளை வந்து இன்னொரு வீடியோவில் பேசிடுறேன். ஏன்னா அதை எதை வச்சு சுத்தம் பண்ணோம்னு. இப்போ உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தோம்னா நெல்லிக்காயை தொடாமல் சிரமம். ஏன்னா நெல்லிக்காயில தான் முதலானது நெல்லிக்காய், அதுக்கு அடுத்தது நிறையா இருக்குது. ஆனால் நெல்லிக்காய் தான் முதல் இடத்துல இருக்குதுங்க. இந்த போன வருஷம்தாங்க மதுரை கிளையில் வந்து சித்த மருத்துவ பிரிவில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தமிழக அரசு வந்து நெல்லிக்காய் பொடி கொடுத்ததுங்க. நாட்டு நெல்லிக்காய் பொடி அங்கேயும் மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் நிறுத்திட்டாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அந்த நாட்டு நெல்லிக்காய் கிடைக்கிறது சிரமம் இல்லைங்க. அந்த அளவுக்கு ஆற்றலானது நெல்லிக்காய். ஏன்னா ஹைபிரிட் நெல்லிக்காயை வாங்கி நம்ம ஜூஸ் போட்டு கொடுக்குறீங்க நிறைய பேர் தினமும், அதெல்லாம் எந்த அளவுக்கு வேலை செய்யும்னு தெரியாது. ஏன்னா ஹைபிரிட்ல வந்து ஒரே வெரைட்டி மட்டும் இல்லையே, காஞ்சன், கிருஷ்ணா, என்ன 7, அப்புறம் என்ன இன்னொன்னுமோ அதுல எல்லாம் நிறையா வந்துடுது. அதனால எல்லாமே மாறி மாறி இருக்கிறதுனால எந்த நெல்லிக்காய் எப்படி சத்தானது எப்படி வேலை செய்யும்னு தெரியல. அதில் பிஎஸ்ஆர் நல்லா வேலை செய்யுங்க. ஏன்னா பிஎஸ்ஆருங்கிறது வந்து நம்ம பவானி சாகர்லேருந்து செலெக்ஷன் பண்ணி எடுத்து ஒரு செலெக்ஷன் வெரைட்டி, அதை எடுத்து ஒட்டு போட்டாங்க. அது நல்ல வெரைட்டி. ஆனால் அதுவுமே அழிஞ்சு போச்சு. காய் துவர் படிக்குது, கசப்படிக்குது அப்படின்ட்டு நிறையா வாங்க மாட்டேங்கிறான்ட்டு இருந்ததையெல்லாம் பிடுங்கி போட்டாங்க. ஆனால் அதுக்கு மேலே அந்த இந்த சைஸில் இருக்கிற நம்ம இப்போ வீடியோலையெல்லாம் போட்டோம் இல்லைங்க, அந்த நாட்டு நெல்லிக்காய் அளவுக்கு எதுவுமே வேலை செய்யாது. ஏன்னா ஒரு ஸ்பூனுங்க இந்த தேனில் ஊற போட்டோம்னா குழந்தைகள்லாம் பொடியாக பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டேங்குது அப்படின்ட்டாங்க. பொடியும் நம்ம வச்சிருக்கிறோம், அது பொடி தனியாக இருக்குதுங்க. நெல்லிக்காய் பொடியாக பண்ணி வச்சிருக்கிறோம். ஏன்னா சர்க்கரை பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த தேனில் ஊற போட்டதை சாப்பிட்டா சர்க்கரை ஏறிக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு தனியாக வந்து பொடியாக வச்சிருக்கிற பொடி ஒரு ஸ்பூன் வாயில் எடுத்து போட்டு உமிழ்நீரோட கலந்து முழுங்கிக்கலாம். இல்லை சுடுதண்ணியில் போட்டு கலக்கியும் குடிச்சிக்கலாம். அருமையாக வேலை செய்யும். ஜுவ்வுன்னு உடனே வந்து புத்துணர்ச்சி ஆயிரும் உடம்பு. அந்த மாதிரி அது வேலை செய்யும். இப்போ நாட்டு நெல்லிக்காய் வந்து இத்தனை நாளாக கேட்டிருந்தீங்க, அனுப்பவே இல்லை இந்த நெல்லிக்காய் தேனூரல். இனி வந்து இன்னையிலேருந்து அனுப்ப போகிறோம். அதுக்கு தான் எடுத்து வச்சு ஒரு வீடியோ போட்டுடலாம், இல்லைன்னா தயாரானது வந்து யாருக்கும் தெரியாதுங்கிறதுனால இது பண்ணுறேங்க. ஒவ்வொன்றையும் வந்து நான் வந்து நெல்லிக்காய் போன தடவை வந்து திருமூர்த்தி மலையில் போய் எடுத்துகிட்டு வந்தேங்க. திருமூர்த்தி மலைக்காய் வந்து உடுமலைப்பேட்டைக்கு மார்க்கெட்டுக்கு வர்றதை அங்கே வசதி அக்கா வாங்கி வச்சிருந்து தேவனூர் புதூர் போய் எடுத்துகிட்டு வந்து ஒரு 3 தடவை இந்த மாதிரி துருவி போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்தா அது நல்லா இருந்ததுங்க. இந்த தடவை வந்து நம்ம சொந்தக்காரங்களது ரெண்டே மரம் போதுமானதாக இருந்தது. ஏன்னா அதுக்கு மேலே வேலை செய்யறதுக்கு இங்கே முடியல, நேரம் இல்லை. இங்கே திருப்பூரில் இருந்ததுங்க. 2 மரம் சேர்ந்து நல்லா காய்ச்சிருந்தது. ஒரு 500 கிலோ வருங்க 2 மரத்துலேயே. போன தடவை காயெல்லாம் கொண்டு வந்து கொட்டியிருந்தோம் இல்லைங்க. அப்படி 3 நட போனால் அது 500 கிலோ வருங்க. அப்போது அந்த அளவுக்கு அந்த மரம் காய்க்குது, அந்த அளவுக்கு வேலையும் செய்யுங்க. இது கிட்ட காமிச்சிருங்க பால் எப்படின்னு. இது வந்து இப்படித்தான் இருக்குங்க. துருவல் கையில் கொட்டி காமிக்கலாம். இந்த இப்படித்தான் இருக்குங்க. இப்படி துருவி காய போட்டு எடுத்து பாட்டிலில் போட்டு தேனை ஊற்றிடுவோம். அவ்வளோதான். அருமையாக வேலை செய்யுங்க. நல்லா 3 மாதம் 4 மாதம் ஊறிடுதுன்னா நல்லா ஜாமாட்டம் ஆயிக்கி. குழந்தைகள்லாம் நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பிட்டாங்கன்னா போதும். இப்படி துருவி காய போட்டு எடுத்து இப்படி டப்பாவில் போட்டு தேன் ஊற்றிடுவோமுங்க. நல்லா வேலை செய்ய. நீங்கள் வாங்கி பாருங்கள். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம், நெல்லிக்காயும் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்கெல்லாம் அத்திப்பழம் இல்லாமல் சரி பண்ண முடியாது. அத்திப்பழம் வந்து அத்திப்பழத்தினுடைய கதையை நான் போட்டுறேன். ஏன் அத்திப்பழத்தை இப்படி பண்ணணும், எதனால பண்ணணும், அது எங்கே போய் எடுத்தோம் அப்படிங்கிற கதையெல்லாம் இருக்குதுங்க. ஆனால் நெல்லிக்காய் வந்து நான் அப்படி மெனக்கெடலை. நெல்லிக்காய் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக்கும்னு சொன்னோன்னே நான் இங்கே பக்கத்தில் ஒருத்தர் இருக்குதுங்க, மாப்பிள்ளை இது மரம், அது இது சின்ன மரம், நாட்டு நெல்லிக்காய் மரம். அங்கே போய் அளவு எடுத்துகிட்டு வந்து எனக்கு அளவாக துருவி நான் இப்படி வச்சுக்கணுங்க. பவுடராக பண்ணி வச்சுக்குவேன், தேன்லேயும் ஊற போட்டு வச்சுக்குவேன். சரி, அப்போ வந்து அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாச்சுங்க. அப்போ சரி இதையவே எல்லாத்துக்கும் கொடுக்கலாம் அப்படின்ட்டு தான் மெனக்கெட்டு இந்த தடவையில் எடுத்து போட்டு கொடுத்துட்ருக்குறேன். மற்றபடிக்கு இது வருமானம் அப்படின்னு பார்த்தா இவ்வளோ மெனக்கெட்டு செய்யாமையே வருமானம் எடுக்கிறதுக்கெல்லாம் நிறையா இருக்குது தொழில். ஆனால் நம்ம வந்து ஒரு விஷயத்தை நிறுவனம், அதைத்தான் சரோஜக்கா சொல்லுவாங்க, இது உங்களை தவிர யாரும் கொண்டு போய் சேர்த்த முடியாதுங்க அப்படின்னு. அதுக்கு என்னங்கக்கா பண்ணுறதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருங்க. செய்கிற பொருளை மட்டும் முதல்ல தரமாக செஞ்சிருங்க, திரும்ப திரும்ப சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர்த்துக்கு தெரியறது இல்லையில்ல எது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு. அதனால வந்து திரும்பி திரும்பி நம்ம செய்கிறத வீடியோ போட முடியும். நம்மளை வந்து யாரும் வீடியோவெல்லாம் எடுத்து போட மாட்டாங்க. அதனால தான் இந்த யூடியூப் சேனலே தொடங்குனதுங்க. நம்ம வந்து ஒரு விஷயத்தை இங்கே தெளிவுபடுத்தணும். ஏன்னா வந்து பூராமே நோயாளி ஆகிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. பார்த்ததுன்னா 5ல் 10 பேர்த்துக்கு, இது 10ல் 5 பேர்த்துக்கு சுகர் வந்துருமுங்கிறாங்க. நான் யாருக்குமே வரக்கூடாது அப்படி ஆக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவ்வளோ தூரம் மெனக்கெட்டு பண்ணுறோமுங்க. நெல்லிக்காய் லேகியம் தயாராகிடுது. இன்னையிலேருந்து பார்சல் போடுவா. வேணுங்கிறவங்க கீழே வர்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் போட்டுருங்க. உங்களுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க வீட்டில். அப்புறம் அடுத்ததை அனுப்பிச்சி விட்ருவோமுங்க. நன்றி, வணக்கம்.